இதோ அந்த க்ரீன் கலர் துணி கட்டியிருக்கு பாருங்கள், இதுலேருந்து அந்த கயிறு கட்டியிருக்கு. அந்த ப்ளூ கலர் என்ட்ரன்ஸ் வரைக்குமே நல்லா பெரிய கேட்டாக போட்டிருந்தோம். இது வந்து இவங்க வந்து பெரிய கேட் போட்டு பெரிய லாக் போட்டிருந்தோம். அதே மாதிரி இந்த காருக்கு பக்கத்தில் இந்த டோரு சின்ன கேட் இருக்கும். அந்த டேர் வீட்டு வீட்டோட கேட்டு. இந்த கேட்டை ஓப்பன் பண்ணால் இதோட லாக்கு, இந்த லாக்கு இந்த கேட்டெல்லாம் வந்து அப்படியே வளைச்சிக்கிட்டு அந்த பூட்டு வந்து ஒர்க் ஆகாத அளவுக்கு உடச்சிட்டாங்க. அந்த பெரிய கேட்டையும் உடச்சி நொறுக்கிட்டாங்க. எப்போனா நாங்கள் வந்து இந்த கோவிட் டைமில் தான் இந்த வீடு புதுசாகவே நாங்கள் இங்கே வந்து கட்ட ஆரம்பித்தோம். சரி, எப்போவுமே வெக்கேஷன் டைமில் பசங்களை வந்து ஃப்ரீயாக ஒரு இப்போ டென் டேஸ் அழைச்சிட்டு வந்துட்டு போவோம். கோவிட் டைம்லேருந்து தான் ஊருக்கே வர ஆரம்பித்தோம். இது வந்துட்டு அவங்களுக்கு பிடிக்கல. பிடிக்கலன்னா எப்படி வந்து நாங்கள் அடுத்தவங்க இடத்துல வீடு கட்டுவோம்? இந்த இடம் வந்து வேண்டான்னு பேசி ஊர்க்காரங்களை வச்சு எல்லோரும் எழுதி வாங்கி அட்வான்ஸும் போட்டாச்சு. பதினஞ்சாயிரம் போட்டுட்டு ஒரு எட்டு லட்சம் போல் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கும் நாங்களும் ரெடி பண்ணிவிட்டு ஒரு வாரம் இருக்குது ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு இருக்கவே, ஒரு வாரம் கூட இல்லை, ஒரு ஃபைவ் டேஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபைவ் டேஸுக்குள்ளே இந்த வீட்டை இடித்து அப்படியே கேட்டெல்லாம் உடச்சி அப்படியே சின்ன பின்னமாக ஆக்கிட்டாங்க. அப்படியே நாங்கள் பதறி அடிச்சுட்டு வந்தோம் சென்னையிலேருந்து இங்கே வரும்போதே. வீட்டை பார்த்தோன்னே அப்படியே பகீருங்குது. இந்த அளவுக்கு கூட பிறந்தவங்களுக்கு செய்யறதுக்கு ரைட்ஸ் இருக்கா? கூட பிறந்துட்டா என்ன வேணாலும் பண்ணலாமா? அப்போ மனித உரிமைலாம் எங்கே போச்சு? இப்போ அவங்கவுங்க வந்து அவங்கவுங்க தன்மானத்தை காப்பாற்றிக்கணுன்ற அந்த ரைட்ஸ் இல்லாமல் போயிடுமா?
சொல்லிட்டுனா இதான் ஒரு பேய், குட்டி பேய்.
நாங்கள் எங்களோட இதில் பண்ணோம். ஒன்று, இந்த இடம் வேணான்னா எங்கள்கிட்ட கொடுத்துருக்கணும். கொடுத்துட்டு அட்வான்ஸ் எங்கள்கிட்ட வேண்டான்னு சொல்லிட்டு அட்வான்ஸு கொடுத்துருக்கணும். அப்படியும் இல்லை, அட்வான்ஸையும் வாங்கியாச்சு. வயல் வெளி நிலத்தெல்லாம் விற்கிறேன்ட்டு அதுக்கு அட்வான்ஸு வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் நாங்களே வயல்வெளி வாங்கணுன்னா எங்களுக்கு இந்த இடம் வேணும்னு சொல்லி அந்த ஒரு பாழடைஞ்ச ஒரு வீடு மாரி இருக்கும், அதுக்கும் எல்லாரும் பேசி முடிவு பண்ணி அதையும் வேண்டான்னு சொல்லி நாங்கள் அதுக்கு அமௌண்ட் எவ்வளோன்னு பேசியிருக்காங்க.
தங்கமா அடிச்சிருக்காங்க.
பேசி தான் வந்து நாங்கள் இந்த இடத்தையே வாங்கினோம். அப்போ வந்து நாங்கள் வந்து அந்த வயித்தெரிச்சல்லாம் வெளியில் சொல்ல முடியல. வந்து பார்த்தா வீடு அப்படியே ப பகீரமாக இருக்குது. அவன் என்ன இப்போ நடக்கட்டும் நடக்கட்டும், மேலே இருக்கிறவன் வந்து பார்த்துட்டு தான் இருக்கான், கடவுள் கூலி தருவான். இப்போ வந்து நாங்கள் எதுக்கு வந்திருக்கோன்னா, இது வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட்டில் தான் இருக்குது. அப்படியே நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம் கம்ப்ளைண்ட்ஸ். இங்கே பாருங்கள் கேட்டை எப்படி கட்டமாக இங்கே இந்த கருவா வச்சு கிழிச்சி அவங்க பொண்ணு அவங்க பையன்லாம் உடச்சி சின்ன பின்னமாக ஆக்கிட்டாங்க வீடை ரணகலமாக. நாங்கள் வந்து இங்கே வந்து எங்களோட மனசாட்சிக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் நடந்துக்கிறோம். அடுத்தவங்க சொத்தில் வந்து நாங்கள் வந்து குடும்பம் நடத்தவில்ல, அடுத்தவங்க காசில் வந்து நாங்கள் வந்து வீடு கட்டல. பார்க்கலாம், கடவுள் அவங்களுக்கு வந்து உடச்சவங்களுக்கு கூலி கொடுத்துட்டு தான் இருக்கான். கொடுத்துட்டான், அடுத்த வருஷமே கொடுத்துட்டு தான் இருக்கான். ஆனால் வந்து அது எவ்வளோ கூலி கொடுத்தாலும் தெ புரிஞ்சிக்காத மாதிரியே இதில் ஜென்மங்கள் நடமாடிக்கிட்டு தான் இருக்குது. பார்க்கலாம். இப்போ நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம்னா கோயில் கும்பாபிஷேகத்துக்காக வந்திருக்கோம். இப்போ கும்பாபிஷேக வேலைக்காக தான் வீடை வந்து இப்போ ஆள் வச்சுட்டு பெயிண்ட்லாம் வாங்கிட்டாங்க, ஒயிட் வாஷ் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ வந்து இப்போ உள்ள கொல்லையெல்லாம் க்ளீன் பண்ணணும். கொல்லையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு ஒயிட் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கோயில் கும்பாபிஷேகத்துக்கு முடிக்கிறோம் நல்லபடியாக. இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும்.